மனுஷனுக்கு 1000 பிரச்சனைகள் இருந்தாலும் நமக்குன்னு ஒரு மனசு உண்டுங்க. அந்த மனசை எப்படி எப்படியெல்லாம் காட்ட முடியுமோ அப்படி அப்படிலாம் காட்டி சந்தோஷப்பட்டுக்கிடணும். அதுக்காக ஒரு பாடல். காடு மேடு பொட்டழகி, காட்டருவி பேச்சழகி, கல்லு முள்ளு இடுப்பழகி, கருவோடை கட்டழகி, அமாவாசை கண்ணழகி, ஆட்டுக்கிடா குசும்பழகி, ஆடி மாதம் பல்லழகி, ஆலமரம் மைத்தழகி, ஒத்தையடி சிரிப்பழகி, ஓரஞ்சார புல்லழகி, காற்றாடி நடையழகி, கடைசி பஸ்ஸு மனசழகி, காற்றாடி நடையழகி, கடைசி பஸ்ஸு மனசழகி, சோத்து மூட்டை கொண்டையழகி, சுருக்கு பை சொத்து அழகி, சோத்து மூட்டை கொண்டையழகி, சுருக்கு பை சொத்தழகி, சொல்லி வச்ச பொய்யழகி, சேர்த்து வைத்த வாயழகி, ஓரி போன மூக்கழகி, அவிச்ச நெல்லு மனத்தழகி, ஆவி வந்த பெய்யழகி, ஆட்டம் போடும் கூனழகி. எப்படிங்க இருக்கு நம்முடைய பாடல்?